அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. நெட் தேர்வு ரத்து. நெட் தேர்வு ரத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் நெட் தேர்வை ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் நடந்ததுங்க. இந்த நெட் தேர்வை ரத்து பண்ணுறதாக மத்திய கல்வி அமைச்சகம் சொன்னது மட்டும் கிடையாதுங்க, வேறு தேதி அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நெட் தேர்வை கேன்சல் பண்ணிட்டு இந்த எக்ஸாமினேஷனை வேற டேட்ல நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால கேன்சல் பண்றோம்னு சொல்லியிருக்காங்கன்னா, எக்ஸாமினேஷனுடைய வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையிலும் எக்ஸாமினேஷனுடைய வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் வகையிலும் தேர்வினுடைய புனிதத்தன்மையை உறுதிப்படுத்த, அதாவது தேர்வு நடந்துருச்சு இல்லைங்களா, அந்த தேர்வினுடைய புனிதத்தன்மையை உறுதிப்படுத்துறதுக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுடைய நெட் தேர்வை ரத்து பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரத்து பண்ணிட்டு வேற டேட்ல நடத்துறதா சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒரு ரகசிய இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால, ஒருவேளை கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கலாமோ அந்த மாதிரி ஒரு ரகசிய இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால இந்த நெட் தேர்வை கேன்சல் பண்றதா சொல்லிட்டாங்க. இது இம்பார்ட்டன்ட் அப்டேட்டுங்க. அப்போ இந்த நெட் எக்ஸாமினேஷன் நல்ல முறையில் எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, இந்த நெட் எக்ஸாமினேஷனை நல்ல முறையில் ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருப்பாங்க. அப்போது இந்த எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணுறதுனால அவங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பாருங்க. அப்போ இதே மாதிரி தான் இந்த நீட் எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணால் நல்ல முறையில் படிச்சிருந்த குழந்தைகளுக்கு, நல்ல முறையில் எந்த ஒரு இதில் ஈடுபடாமல் நல்ல முறையாக படித்து எழுதின குழந்தைகளுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தும், மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் உண்மைங்க. அது நீட் எக்ஸாமினேஷன் மாதிரியே பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுங்கிறக்காக இப்போ இந்த நீட் எக்ஸாமினேஷன் நிறைய குளறுபடிகள் வந்து இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி நிறைய நீட் எக்ஸாமினேஷன் மாதிரியே பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நெட் எக்ஸாமினேஷனில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கலாம். ஸோ அதனால் இந்த நெட் எக்ஸாமினேஷனில் இந்த மத்திய கல்வி அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க. அப்போது இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேண்டாம். பட் பொதுவாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணுறதுனால நல்ல முறையில் எழுதின குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. பட் இந்த நீட் எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணுவாங்களா கேன்சல் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. நம்ம எந்த முடிவும் சொல்ல முடியாது. ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்ல போகிறாங்க, அடுத்தது இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த நீட் எக்ஸாமினேஷன் விஷயம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம். எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.